Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஒரு டிஜிபியை இவங்களுக்கு போடுவதற்கு டிஜிபியை யார் சீனியாரிட்டி 3 பேர், அதான் ஃபார்மாலிட்டி. ஒரு டிஜிபியை முறையாக தேர்ந்தெடுப்பதற்கு துப்பு இல்லாத ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது. ஆனால் சட்ட அமைச்சர் சொல்கிறார், இது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் என்ன வழக்கு, எங்கே தடை இருக்கிறது? 3 மாதங்களுக்கு முன்னே இல்லை அல்லது 30 மாதங்களுக்கு முன்னாலே தெரியும் இந்த இப்போ இருக்கிற இருந்த டிஜிபி அவர்கள் அவர் ஓய்வு பெறப் போகிறார் என்று நல்லா தெரியும். ஆனால் அப்பொழுதெல்லாம் சும்மா இருந்து கோட்டை விட்டு விட்டு நான் 2 மாதம் கழித்து இவர்களுக்கு இன்னும் தள்ளி போட்டால் தங்களுக்கு தேவையான ஒரு நபரை கொண்டு வருவேன் என்று சொல்வதெல்லாம் மிக மோசமான ஒரு உண்மையிலேயே ஒரு இந்த நடவடிக்கையானது, இப்படிப்பட்ட ஒரு விஷயமானது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வந்து இதுக்கு தடையும் போடல, இதுக்கு எந்த விதமான ஒரு பேனும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தையும் புதுசாக இப்போ மத்திய அரசாங்கம் தனக்கு வேண்டிய ஆட்களை கொண்டு வரணும்னு செய்கிறதுக்காக தான் இப்படி செய்கிறாங்கன்னெல்லாம் சொல்வது என்பது வேடிக்கையாக இருக்கிறது. நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள். காவல்துறையில் அரசியல் விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். கரூரில், திருச்சி பக்கத்தில் இருக்கிற கரூரில் ஒரு சில இப்போ ஒரு மாதத்திற்கு முன்னால், ஒரு மாதத்திற்குள்ளாக நடந்த மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு கோரமான ஒரு சம்பவம். அதற்கு காவல்துறை பொறுப்பேற்று இன்னும் அந்த எஸ்பியை கூட தூக்கலை. நீங்கள் ஏன் கள்ளக்குறிச்சியில் வந்து அங்கே எஸ்பியை நீங்கள் தூக்கினீங்க, எல்லா இடத்துலையும் நடவடிக்கை எடுத்தீங்க. ஆனால் இங்கே கரூரில் இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளரையோ அல்லது ஆட்சியரையோ அவர்கள் மீதோ இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்காது ஏன்? இப்படி இந்த 4.5 வருடங்களாக தமிழகத்தில் ஒரு காட்டாட்சி தர்பார், பாசிச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.